ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருந்து அழகான முறையில் cash பார்க்கணுமா, அதாவது வருமானம் பார்க்கணுமா? மாஸ் காட்டும் best mala மேடம் சொல்கிறத கேளுங்க. யாருங்க best mala மேடம் அப்படிங்கிறீங்களா? அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் Walrus group Tiruppur. Best Mala madam யாருன்னு முதல்ல சொல்லிடுறேன். மாஸ் enterprises அப்படிங்கிற ஒரு பெரிய நிறுவனத்தை சேலத்தில் நடத்திட்டு வராங்க. இந்த நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராக இருக்கிறாங்க best mala மேடம். இவங்களை ஏன் best mala அப்படின்னு கூப்பிட்றாங்கன்னா, பிங்கி best அப்படிங்கிற பிராண்ட் நேமில் இவங்க நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் அழகாக கொடுத்துட்ருக்காங்க. தரமாக இருக்குது, விலை நியாயமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மக்கள்கிட்ட ரொம்ப பிடிச்சு போன ஒரு பொருளாக மாறிட்டுருக்கு இவங்களுடைய பிங்கி best ப்ராடக்ட். நிறைய விஷயங்கள் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது லாப நோக்கம் அப்படிங்கிறது மட்டுமே இல்லாமல் பெண்களுடைய ஆரோக்கியம் தான் முக்கிய நோக்கம் அப்படிங்கிறாங்க இந்த மேடம். ஸ்கூல், காலேஜ், மகளிர் சுய உதவி குழுக்கள்னு நிறைய பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் போய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. என்ன விழிப்புணர்வு நிகழ்ச்சின்னு கேட்குறீங்களா? பொதுவாக வந்து வாழ்க்கையில், பெண்களுடைய வாழ்க்கையில் இன்றியமையாத ஒரு பொருள் napkin. மாதாந்திர பிரச்சனை சமயத்தில் அவங்க ரசாயனம், கெமிக்கல், பிளாஸ்டிக் கலந்த ப்ராடக்ட் தான் அதிகமாக யூஸ் பண்ணி napkin பயன்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு இவங்க வந்து விழிப்புணர்வு நடத்தி இயற்கை முறையில் பயன்படுத்தும் போது உடம்புக்கு எப்படி ஆரோக்கியம், எப்படி வந்து எதிர்காலத்தில் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு பெண்கள் தயாராவது எப்படி, அந்த பிளாஸ்டிக் பொருட்களுக்கு பதிலாக இந்த ஆர்கானிக் மூலிகை சம்பந்தமான நாப்கின்கள்லாம் பயன்படுத்தும் பொழுது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, மிக மிக ரொம்ப கம்மி ரேட்டில் சலுகை விலையில் இயற்கை நாப்கின்களை கொடுத்துட்ருக்காங்க. அதனால் சேலத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா best mala மேடம் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு செல்ல பெயர் இருக்குது. அதனால் மாஸ் enterprises அப்படிங்கிற நிறுவனத்தில் அவங்க தயாரிக்கிற பொருள் எல்லாமே வந்து ரொம்ப பிரபலமாகவும் மக்களால் ஈர்க்கப்படுற அளவுக்கும் இருக்குது, மக்கள் விரும்பி பயன்படுத்தும் வகையில் இருக்குது. இவங்க கிட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள், கார் வாஷ், நறுமணம் வழங்கும் சுகாதார பொருட்கள், தூய்மை பொருட்கள் நிறைய ஐட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க தயாரிக்கக்கூடிய மூலிகை சோப்புலாம் இருக்கு இல்லையா, பெண்களுடைய முகத்தில் வரக்கூடிய கருவளையம், இந்த மங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த பருக்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பிம்பிள்ஸ், இதுக்கு எல்லாத்துக்கும் சூப்பரான ரெமடியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அரப்பு சோப்பு இருக்கு இல்லையா, இயற்கையிலே தயாரிக்கிறாங்க பாருங்கள். அந்த அரப்பு சோப் இவங்க கொடுக்குற அந்த பெண்கள்லாம் பயன்படுத்துகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட தலைமுடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கிறதுக்கு இந்த அரப்பு சோப் பயன்படுது அப்படிங்கிறாங்க. இதனாலேயே இவங்களுக்கு வந்து சேலத்தில் நல்ல ஒரு நேமுங்க.
அது மட்டும் இல்லை, இவங்க சுகாதார பொருட்கள்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதில் கம்மியாக யூஸ் பண்ணால் போதும், கொஞ்சம் யூஸ் பண்ணி நிறைய வாட்டர் சேர்த்துனா போதும், நல்ல ஸ்மெல், நல்ல தரமான முறையில் cleaning ஆகிறது, பளிச்சுன்னு இருக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்களுடைய ப்ராடக்டில் இருக்குது. அதனால் தமிழ்நாடு முழுக்க இவங்க நிறைய பேர்த்துக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது இவங்ககிட்ட நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க, இல்லை வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் தகவல் கொடுத்தீங்கன்னா என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன ரேட்டு, அதை பற்றி சொல்லி டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிருவாங்க. வாட்ஸ்அப் மூலமாக எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். அதை நீங்கள் வாங்கியும் பயன்படுத்தலாம். அல்லது உங்கள் அக்கம் பக்கம் வீடுகள், உறவினர்களுக்கு நீங்கள் சேல் பண்ணும் பொழுது கண்டிப்பாக டெய்லி ஒரு இன்கம் பார்க்கலாம். அப்படி நிறைய பேர்த்துக்கு தமிழ்நாட்டில் இவங்க ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பொருட்கள்லாம் எப்படி பயன்படுத்துறது, எப்படி செய்கிறது, என்ன விவரங்கள் எல்லாத்தையும் அவங்க கைட் பண்ணுறாங்க. மொத்தமாக வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதும் உங்களுடைய தனிப்பட்ட வருமானத்துக்கு உபயோகமாக இருக்கும். இவங்கக்கிட்ட இந்த பொருட்கள்லாம் வாங்கி ஸ்மால் business, சிறு தொழில் மூலமாக அழகான முறையில் சூப்பராக டெய்லி இன்கம் பார்க்குற பெண்கள், ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. மாஸ் enterprises best mala மேடமை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக மாஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு cash உறுதிங்க. நம்பர் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. Eight double seven eight seven two nine two one six. இன்னொரு number nine double four double three zero seven six double seven. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறோம். எட்டு ஏழு ஏழு எட்டு ஏழு இரண்டு ஒன்பது இரண்டு ஒன்று ஆறு. இன்னொரு நம்பர் ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஏழு ஏழு. நோட் பண்ணிட்டீங்களா? ஃபோன் பண்ணுறவங்க பகலில் பண்ணுங்கள், அலுவலக நேரத்தில் பண்ணுங்கள். காலை ஒம்பதுலேருந்து சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே பேசி முடிச்சுக்கோங்க. பகல் நேரத்தில் பேசும்போது நீங்கள் கேட்குற தகவல்கள்லாம் கரெக்டாக வரும். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க ஏஜென்சி எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்ததுன்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவங்களோட ப்ராடக்ட்லாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. மக்கள் தினமும் பயன்படுத்துகிற பொருளுங்க, வாங்கி போகிற பொருள் கிடையாது. தினமும் பயன்படுத்துகிற பொருளுங்கனால கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்து அந்த வாடிக்கையாளர்கள் மீண்டும் மீண்டும் வருவாங்க. மீண்டும் மீண்டும் வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும்? மீண்டும் மீண்டும் வருமானம், இன்கம். சரிங்களா? அதனால் மாஸ் என்டர்பிரைசஸில் மாஸ் காட்டுறாங்க best mala மேடம். நீங்களும் அவங்க டீமில் ஜாயின் பண்ணிக்கிங்க, cash அள்ளுங்க. All the best. அடுத்தது இந்த வேலை வாய்ப்பு கோவையிலைங்க. சம்பளம் டுவெண்ட்டி தௌசண்ட், உணவு தங்குமிடம் ஃப்ரீ. ஓகேவா? உங்களுக்கு வந்து சமையல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ், அது அனுபவம், உங்களுக்கு வந்து சூப்பராக சமைக்கக்கூடிய திறமை இருந்துன்னா போதும், அழகாக வேலை வாய்ப்பு காத்திருக்கு. Nine eight four triple two six nine seven eight தமிழில் சொல்கிறோம், ஒன்பது எட்டு நான்கு இரண்டு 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 ஆறு ஒன்பது ஏழு எட்டு. நோட் பண்ணிட்டீங்களா? சம்பளம் டுவெண்ட்டி தௌசண்ட்ங்க. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது வேலை வாய்ப்பு. முதல்ல சொன்னது தொழில் வாய்ப்பு, இது வேலை வாய்ப்பு. ரெண்டுமே கான்டாக்ட் பண்ணி பேசிக்கங்க. இந்த தகவல்கள் நிச்சயமாக உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, வீட்டிலேருந்து ஏதாவது business பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க உங்களை மறக்க மாட்டாங்க. சரிங்களா? கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. இந்த தகவலை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்ரஸ் குரூப், திருப்பூர்.
அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல்கள் வீடியோவாக வருது. உங்கள் மொபைலுக்கு அது இலவசமாக தங்கு தடையின்றி தவறாமல் வரணும்னா நம்ம சேனலை dollar city news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.